தமிழக தொழில்துறை வளர்ச்சி மற்ற தென் மாநிலங்கள் போல பெரிய அளவுல வளர்ச்சி அடையவில்லை அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு தொழில்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய பி டி பழனிவேல்ராஜன் அவர்கள் இன்னைக்கு சொல்லியிருக்கார். அவர் என்ன சொல்றாருன்னா, ஆந்திரா, கர்நாடகம், தெலுங்கானா போன்ற மாநிலங்களை நம்ம கம்பேர் செய்யும் பொழுது தமிழ்நாடு வந்து பெரிய அளவுல தொழில்துறையில இன்னைக்கு வளர்ச்சி அடையல. இதை வந்து எங்க சொல்றாரு அப்படின்னு சொன்னா, புதுமதுரை அப்படிங்கக்கூடிய இடத்துல அப்படிங்கிற பேர்ல ரெண்டாயிரத்தி முப்பத்தி அஞ்சுக்கான ஒரு திட்டம் கான்ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியன் இண்டஸ்ட்ரீஸ் அப்படிங்கிற ஒரு கான்ஃபரன்ஸ் நடந்திருக்கு. அந்த கான்ஃபரன்ஸ்ல வச்சு இதை சொல்றாரு. இன்னும் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த அர்பன் பாலிசி, அர்பன் பிளானிங் இதில் எல்லாம் ரொம்ப பின்தங்கி இருக்காங்க. ஸ்மார்ட் சிட்டிஸ் திட்டத்தை வந்து பெரிய அளவுல நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணி அதை நம்ம வந்து ஃபுல்லா பயன்பெறவில்லை. இன்னும் சொல்ல போனா இப்ப மதுரையை வந்து நம்ம வந்து பெரிய டெவலப் பண்ண கொண்டு வந்திருக்க முடியும். ஆனா மதுரையை வந்து இவங்க கண்டுக்கல. இப்ப திருச்சி மற்றும் கோயம்புத்தூரை பத்தி பேசுற அளவுக்கு மதுரையை பத்தி நம்ம இங்க யாரும் பேசுறது இல்ல. இதெல்லாம் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் மூலமாக பெரிய அளவுல கொண்டு வர வேண்டிய ஒரு இடம். ஆனா அதை செய்யவில்லை. அதனாலதான் நான் சொல்றேன், இதை வந்து மற்ற தென் மாநிலங்கள் போல நம்ம பெரிய அளவுல அதில் ஆர்வம் காட்டவில்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறார்.
இந்த விஷயத்தை தான் நம்ம ஸ்ரீ டிவியில தொடர்ந்து சொல்லிக்கிட்டு வரோம். ஆனா நம்ம இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தை சொன்னா உலக நாடுகளுடன் தான் தமிழகத்தை ஒப்பிட வேண்டுமே தவிர வேற மாநிலங்களுடன் ஒப்பிட முடியாது அப்படின்னு சொல்லி அடிக்கடி திமுக காரங்க தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் நான் பார்த்தேன், எந்த உலக நாடோட ஒப்பிடணும் அப்படின்னு பார்த்தான்னா ஆப்கானிஸ்தான், சொமாலியா, சிரியா, இந்த மாதிரி நாடுகளோட தான் ஒப்பிடணும் அப்படின்னு நம்ம தான் புரிஞ்சுக்கணுங்கக்கூடியதை நம்ம அப்பதான் தெரிஞ்சுக்கிட்டோம்.
ம் கண்டிப்பா. ம்
இன்னைக்கு அதை வந்து அவங்க மந்திரியே சொல்லிவிட்டார், வேற யாரும் சொல்ல வேண்டியதில்லை. ஒரு சின்ன உதாரணம் நம்ம பார்க்கிறோம். இப்போ வந்து இந்த இந்த மெட்ரோ ரயில்லாம் ஓடுறது, இந்த ஆல்ஸ்டோம்னு ஒரு இது.
ம்
அப்போ இந்த கம்பெனி வந்து ரயிலை தயாரித்து மெட்ராஸில் தான் ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த இங்கே தான் மெட்ரோ ரயில் ஓடுது. அதுக்குள்ள பிளான்ட் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தா ஸ்ரீ சிட்டியில் இருக்குது. அது எங்கடான்னா தமிழ்நாட்டை தொட்டு ஆந்திராவில் இருக்குது. ஏற்கனவே நம்ம கோயம்புத்தூர்ல இருந்து அங்கங்கிருந்து பல கம்பெனிகள் தமிழகத்தை விட்டு வெளியேறுகின்றன. வெளியேறக்கூடிய பல கம்பெனிகள் குஜராத்லேயும் கர்நாடகாலையும் ஆந்திராலையும் போய் லொக்கேட் ஆகிட்டு இருக்குங்கக்கூடிய பல செய்திகள் இதுக்கு முன்னாடி நம்ம ஸ்ரீ டிவிலையும் சொல்லியிருக்கோம். ஸோ இங்கே என்ன அப்படின்னு சொன்னா, லேக் ஆஃப் டேலண்ட் பூலா கிடையாது. அப்படியே டேலண்ட் பூல்ல ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொன்னா அதுக்கு யாரு பொறுப்பெடுக்கணும்? இந்த அரசு தான் பொறுப்பெடுக்கணும்.
இந்த அரசு தான் பொறுப்பெடுக்கணும்.
இப்ப பாருங்க, இப்ப டாட்டாட்ட சொல்லி டாடா எலக்ட்ரானிக்ஸ்ட பேசி எடுத்து ஒரு பிளா பிளான்ட்டை வந்து கொண்டு ஹோசூர்கிட்ட போட்டாச்சு. நான் அன்னைக்கு அந்த பக்கம் போயிருந்தேன். அங்கே போயிருக்கும்போது அதை சேர்ந்தவங்க என்கிட்ட சொல்றாங்க, சார் வேலைக்கு ஆள் கிடைக்க மாட்டேங்குது சார். அப்போ எப்படியே இதை கொண்டு போட்டேங்களேன்னு. தமிழ்நாடு கவர்மெண்ட் எங்களுக்கு ப்ராமிஸ் பண்ணிச்சு, இங்கே இவ்வளோ லேபர் ஃபோர்ஸ் இருக்குது, அதனால நீங்கள் தைரியமாக போடுங்கன்னு. நான் பிளான்ட்டை கொண்டு போட்டுட்டோம், இன்றைக்கி எங்களுக்கு லேபர் ஃபோர்ஸ் கிடைக்கலைங்கிறாங்க.
உங்களுடைய எலக்ட்ரானிக்ஸ் டிவிஷனோ ஏதோ ஒன்று. அப்ப நாங்க தான் இங்கே தான் ஊர்லேயே அதிக புத்திசாலிகளையும் உழைப்பதற்குள்ள மக்களையும் டேலண்ட் பூலை நாங்க தான் கிரியேட் பண்ணியிருக்கோம்னு நம்ம மந்திரிக சொல்றாங்க. ஆனா இவங்களை நம்பி இங்க வந்து முதல் போட்ட டாட்டா என்னடான்னா எனக்கு இவன் ஆள் அனுப்ப மாட்டேங்கிறான்னு இப்ப கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கான். இதனால தான் நம்ம தேசிய கல்விக் கொள்கை வேணுங்கிறோம். ஏன்னா இங்க கொஞ்சம் விவரமானவன் இருந்தாச்சுன்னா இன்னைக்கு இந்த கம்பெனிகள் வந்தாச்சுன்னா அவங்களுக்கு வேலைக்கு அனுப்ப முடியும். ஆனா நீ விளங்காத கல்விக் கொள்கையெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்க. இதை சொல்லியாச்சு அப்படின்னு சொன்னோன்னா கோவம் வரும். இப்ப உங்க மந்திரி தான் சொல்லியிருக்காரு, இப்ப போய் கேளுங்க டாட்டாக்காரங்கள்ட்ட, அவங்க என்னன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அவனுக்கு பானிபூரி போட தெரியும், அவனுக்கு பான் பீடா வாயன், இதெல்லாம் பேச தெரியுது. அப்ப ஏன் உங்களையும் கூட அந்த பான் பீடா வாயன் நீங்க யாரெல்லாம் சொல்றீங்களோ அவன்லாம் உங்களையும் கூட வேகமா வளர்ந்துகிட்டு இருக்கானே கம்பேர் பண்ணும்போது. அப்ப இவ்வளவு வளம் இருக்கக்கூடிய இந்த நாடு ஏன் பின்தங்கி போகிறதுங்கிறத பத்தி இன்னைக்கு வரை சுய பரிசோதனை செய்து கொள்றதுக்கு இந்த அரசாங்கம் தயாராக இருக்கா?
இல்ல.
அவன் என்ன வாயன்? சரி, அப்ப அவன் வந்து என்னது பானிபூரிக்காரன், பான்பீடா வாயன்.
பானிபூரிக்காரன்.
ஏன் அப்ப அந்த பான்பீடா வாயனையும் பானிபூரி வாயனையும் தானே வச்சுக்கிட்டு நீங்க எலெக்ஷனே நடத்துறிய? நீங்க இவ்வளவு வருஷம் ஆளுங்கட்சியா இருந்தது, திராவிட சித்தாந்தத்துக்கு தமிழ்நாட்டுல மூல முழுக்க முடுக்க எல்லாம் தெரியும். அப்புறம் ஏன் ஒரு பீகார்ல இருக்கிற பானிபூரிக்காரன் ஒரு பான்பீடா வாய பார்ப்பனனை வச்சு நீ ஏன் எலெக்ஷன் நடத்தணும்? சரி, அதுதான் போகட்டும். இங்கிருந்து கேஸு, தமிழ்நாடு சம்பந்தமான கேஸை வேற ஏதாவது விளங்காத வக்கீலு ஆஜராயிடுறாரு. வேற கேஸுகள்லாம் குடும்பம் சம்பந்தமான ஊழல் சம்பந்தமான கேஸ் வந்தாச்சுன்னா கபில் சிபல், அபிஷேக் மனு சிங்வி, இந்த மாதிரி வக்கீல்கள் தானே உங்களுக்கு ஆஜராகிறாங்க.
ஆமா.
அவெல்லாம் அது அதுவும் பானிபூரிக்காரன் தானே.
ம்.
அப்போ தமிழ்நாட்டில் உனக்கு ஆளே இல்லையா? அப்போ என்ன அப்படின்னு சொன்னான்னா, முதல்ல இங்கே டேலண்ட் பூல் ஃபர்ஸ்ட்ல பிரெயின் ட்ரெயின் ஆயிடுச்சு. ஏன்னா இங்கே அவனுக்கு வாய்ப்பு இல்லை. ரெண்டாவது எம்ப்ளாயபிள் பாப்புலேஷன், அந்த ஆட்டிடியூட் டுவர்ட்ஸ் எம்ப்ளாயபிலிட்டி அதை ஒழிச்சுப்புட்டே. மூணாவது ஏபிள் பாடிடு ஒர்க் ஃபோர்ஸ், அதை டாஸ்மாக வச்சு சோழியை முடிச்சுட்டே. அப்போ எப்படி இங்கே இண்டஸ்ட்ரி வளரும்? இப்போ இது எல்லாம் போக இப்போ எல்லா இடத்துலையும் ட்ரக்கு.
ஆமா.
இது ட்ரக்குக்குள்ள நிலைமை எப்படி இருக்கு அப்படின்னா, இந்த லோக்கல்ல இந்த மாதிரி ட்ரக்கு பரிமாற்றம் அதிகம் இருக்கு நீங்க வந்து சொல்லி போலீஸ் ஸ்டேஷன்ல போய் சொன்னா, ஐயா உங்களுக்கு பெண் குழந்தைகள் இருக்கு, நீங்க ஊரை விட்டு காலி போங்க, காலி பண்ணி போடுங்கன்னு சொல்றாங்களாம் பல போலீஸ் ஸ்டேஷன்ல. ஏன்னா நமக்கே இந்த மாதிரி ரெண்டு செய்தி வந்திருக்கு இதுவரை.
உண்மைதான்.
அப்போ இங்க நீங்க வந்து டேலண்ட் பூல் கிடையாது, மூளை இருக்கிறவன் இல்லை, பிரெயின் ட்ரெயின் ஆயாச்சு.
கிடையாது. இல்ல, பிரெயின் ட்ரெயின்.
சரி, லேபர் ஃபோர்ஸா அதுவும் கிடையாது, அதுவும் நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டங்கிற பேர்ல ஊழல் வேற. ஒட்டு மொத்தமா தமிழ்நாட்டை இன்னைக்கு பாலைவனமாக்கிய பெருமை என்பது திராவிடத்துக்கு உண்டு.
இப்ப இவர் சொல்றாரு வேலை இடங்களோட நம்மால வளர்ச்சிக்கு கொண்டு வர முடியல. இந்த அடிப்படை விஷயத்தையும் அவர் சேர்த்து சொல்லியிருக்கணும். அதுக்கப்புறம் ஸ்மார்ட் சிட்டி சொல்றாரு, நியாயமான விஷயம். ஸ்மார்ட் சிட்டிக்கு பணம் கொடுத்தது மத்திய அரசு, இந்த பணத்தை வாங்கிய மாநில அரசு அதை வைத்து என்ன பண்ணுது? இப்ப கே கே நகர் இருக்கு, நீங்க எல்லாரும் கே கே நகருக்கு, தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க எல்லாம் கே கே நகரை வந்து ஒவ்வொரு தரம் சுத்தி பார்த்தா தான் சிங்கார சென்னை என்றால் என்னன்னு தெரிஞ்சுக்க முடியும்.
ம்.
நீங்க ஏதாவது ஒரு இடத்துலயாவது கே கே நகர்ல நம்ம ஊர் பக்கம் எல்லாம் பொண்ணுங்க வயசுக்கு வந்தாச்சுன்னா சுத்தி இந்த ஓலை வச்சு கட்டுவாங்க, பார்த்திருக்கீங்களா?
ஆமா. ஆமா, பார்த்துருக்கேன்.
அதே மாதிரி ஒரு பச்சை கலர் துணி கட்டாத இடமே ஏதாவது ஒரு இடத்துல கே கே நகர்ல கட்டியிருக்கும்,
ஆமா. எப்படியா ஏதாவது ஒரு ரோட மாத்தி மாத்தி கட்டி.
ஏதாவது ஒரு ரோட்ல அந்த இது கட்டியிருக்கும். அதனால எப்பவுமே சிங்காரித்து கொண்டு இருப்பதனால் இது சிங்கார சென்னை. இதுக்கு அர்பன் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை பத்தி அவர் பேசியிருக்காரு. ஏன் உங்களுக்கு ஒவ்வொரு தரமும் கான்ட்ராக்ட்ல கமிஷன் அடிக்கிறதுக்காக முற்றுப்பெறாத வேலைகள் நடந்து கொண்டே இருக்கும்.
கரெக்ட்.
நான் சொல்றது கே கே நகர்ல மெட்ரோ கிடையாது, நல்லா தெரிஞ்சுக்கணும். உன்னை மெட்ரோவுக்காகத்தான் தோண்டினார்கள் அது அப்படின்னு சொல்லி பத்து பேர் கூவலாம், அதுக்காக வேண்டி அந்த ஏரியாலேயே மெட்ரோ கிடையாது.
ஆமா, ஆமா.
அதனால கூவக்கூடியவங்க ஒழுங்கா கூவணும், இடத்த பார்த்துட்டு வந்து. அதுக்காக தான் முன்னாடியே சொல்லி வைக்கிறேன். ஸோ அங்கதான் சிங்கார சென்னையை வாழ்ந்து கொண்டு இருக்கிறது. அதுக்கப்புறம் நீங்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா மதுரை நம்ம எவ்வளவோ டெவலப் பண்ணியிருக்கலாம். இந்த இந்த விஷயத்தை நான் பல தரம் இதே ஸ்ரீ டிவியில நான் சொல்லியிருக்கேன். எப்படி ஒரு லாப்சைடட் டெவலப்மெண்ட் தமிழ்நாட்டில்னு. மெட்ராஸ் இது இந்த ஐடி ஐடி ரிலேட்டடை வச்சு கொஞ்சம் வளர்ச்சி, கோயம்புத்தூர்ல அந்த காலத்துல இருந்த கம்பெனிகளை வைத்து கொஞ்சம் வளர்ச்சி, இது எல்லாமே தானாக வந்த டெவலப்மெண்ட்.
சி.
அரசாங்கத்தின் முயற்சி பெருசா ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. பெங்களூர் ஒன்றும் கிடையாது. எஸ் எம் கிருஷ்ணா டெவலப் பண்ண இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னால பெங்களூர்ல வந்து இவ்வளவு கம்பெனிகள் வந்தது. சந்திரபாபு நாயுடு ப்ரொவைடு பண்ண ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னால இன்னைக்கு ஹைதராபாத் வளர்ந்தது.
ஹைதராபாத் வேணும்.
இது பொலிட்டிக்கல் will, ஒரு பொலிட்டிக்கல் அக்யூமெண்ட் இருக்கக்கூடிய ஒரு இது. தமிழ்நாட்டில் என்ன, தமிழ்நாட்டின் கவர்மெண்ட்டுனால இது நடந்தது அப்படின்னு என்னத்தை சொல்ல முடியும்? நாங்க தரமணியில ஒரு டைடல் பார்க் கட்டினோம்.
ஒண்ணும் சொல்ல முடியாது. ஆமா.
இந்த டைடல் பார்க்க மாதிரி முந்நூறு டைடல் பார்க் ஆமாமா அந்தந்த ஊர்ல கட்டி வச்சிருக்கான்.
கட்டிட்டானுங்க. ஆமா. கண்டிப்பா.
உங்களுக்கு என்ன விஷன் இருந்தது? ஒரு பாலம் திறந்தாங்களாம், எங்கடான்னா அந்த பனகல் பார்க்கில். அந்த இடத்துல அந்த பாலம் அந்த ஒரு இடத்துல மட்டும் போட்டதுனால அதுல வண்டி போறதே குறைவா இருக்குன்னு சொல்லி பல ஆளுகள் மீம்ஸ் வர போட்டாங்க.
ஆமா.
இப்போ அதை அடிச்சுக்கிட்டு திரும்பி கட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போ பெங்களூர் போங்க, அங்கேயும் வேலை நடந்துகிட்டு இருக்கு. ஒவ்வொரு இடத்துலையும் எவ்வளவு நீளமான அங்க ஊருக்கு வந்து போறது மாதிரியான ரோட்ஸு, இத்தனைக்கும் வெரி கன்ஜஸ்டட் ஊர்.
ரோட்ஸு.
உண்மைக்கு நான் வண்டி ஓட்டுறதுக்கே நான் வந்து கஷ்டப்படுற ஊருங்கிறது அதான். ஏன்னா அந்த ஊர்ல எவனுமே நடக்க தெரியாதுன்னு நினைக்கிறேன்.
ம்.
கக்கூசுக்கு கூட கார்ல தான் போவாங்க போல இருக்கு. அம்புட்டு வண்டி அந்த ரோட்ல இருக்கும். அந்த ஊர் இன்னும் ஊர் அளவுக்கு மீறி வீங்கிருச்சு.
இருந்தும் சமாளிக்கிற மாதிரி புதுசு புதுசா அவங்க யோசிச்சு யோசிச்சு கட்டி என்னவோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்க என்ன நடந்தது? இதனால தான் நான் திருப்பி சொல்றேன், தமிழ்நாடு மூன்றாக பிரிக்கப்பட வேண்டும். கோயம்புத்தூரை மையப்படுத்தி ஒன்று,
ம்.
மதுரை மையப்படுத்தி ஒன்று, சென்னையை மையப்படுத்தி ஒன்று. இது நடந்தால்தான் இங்க வந்து ஈக்விட்டபிள் டெவலப்மெண்ட்டுங்கக்கூடியது நடக்கும். ஒரு சின்ன உதாரணம், என் சொந்த மாவட்டம் கன்னியாகுமரி மாவட்டம். தமிழ்நாட்டில் அதிக எழுத்தறிவு இருக்கிற மாவட்டம் கன்னியாகுமரி மாவட்டம்.
கன்னியாகுமரி மாவட்டம்.
அது இன்னும் சொன்னால் நூறு பர்சன்ட் எழுத்தறிவை முதல்லேயே தமிழ்நாட்டில் பெற்ற மாவட்டம் கன்னியாகுமரி மாவட்டம்.
கன்னியாகுமரி மாவட்டம்.
நிறைய கிராஜுவேட்ஸ் இருக்கக்கூடிய மாவட்டம். எங்கள் ஊர்ல என்ன மதமாற்றம் நடத்தணும் என்பதற்காக கிறிஸ்தவன் எந்த டெவலப்மெண்ட்டையும் எங்கள் ஊருக்குள்ள விட மாட்டான். வேற மா டெவலப்மெண்ட் வரக்கூடாதுன்னா போர்ட்டு வந்து அதை விட மாட்டான். ஹைவே போட்டா அதையும் தடுத்து நிறுத்திடுவான். இவன் ஓட்டுக்காக எந்த மா இந்த மாநில அரசு இல்லை, இதுக்கு முன்னாடி இருந்த அதிமுக அரசு, திமுக அரசு எல்லாம் கிறிஸ்தவனுக்கு அடிபணிந்திருக்கும். எந்த டெவலப்மெண்ட்டும் வரல. ஹியூமன் ரிசோர்ஸ் இருந்தது. இன்னைக்கு கன்னியாகுமரி மாவட்டத்தின் நிலைமை என்ன அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, இன்னைக்கு பல ஊர்களில் போயாச்சுன்னா இன்று இளைஞர்கள் இல்லை,
ம்.
குழப்புக்கு வெளியில போயிடுறான். எங்க ஊர்ல நல்லா படிக்கிறான், காசுக்காக they are under employed in many other countries. So இந்த டெவலப்மெண்ட்டுங்கக்கூடிய இப்போ அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஹியூமன் ரிசோர்ஸையும் அந்த இடத்துல இருக்கக்கூடிய நேச்சுரல் ரிசோர்ஸையும் டேப் பண்ணி ஒரு டெவலப்மெண்ட் வந்திருந்தால், இந்த பாருங்க, உலகத்திலேயே பெரிய கண்டெய்னர் ஷிப் இப்ப விழிஞத்துல டாக் பண்ணாங்களாம்.
ஆமா. ஆமா, ஆமா.
இப்ப எவ்வளவு வேலை வாய்ப்பு என்னெல்லாம் நடந்திருக்கு. கன்னியாகுமரி மாவட்டத்துல இந்த போர்ட் வந்திருந்தா இது நமக்குள்ள கிடைச்சிருக்கும்.
கண்டிப்பா.
வெளியில போராட்டம் கீராட்டம்னு சொன்ன கம்யூனிஸ்ட்காரன் கிளீனா அவன் ஸ்டேட்டுக்கும் அவன் வாங்கிக்கிட்டான். காங்கிரஸ்காரன் அவனுக்கு அங்க வரும்போது என் ஊரு என் ஊருக்காரன் நல்லா இருக்கணும், ஏ பாதிரியாரே சும்மா இரு அப்படின்னு சொல்லி அவன் அதுல லாபப்பட்டுக்கிட்டான்.
ம்.
ஆனா இங்க இருக்கிற திமுக, அதிமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட்காரன்லாம் பாதிரியாருக்கு அடிபணிந்து தவறுகளுக்கும் துரோகம் செய்து இந்த மாநிலத்துக்கும் துரோகம் செய்திருக்கிறார்கள். அவன் மலையாளி மலையாளின்னு இனமானம் பேசல, இவன மாதிரி தமிழன் தமிழன்னு.
தமிழ்.
ஆனா அவன் கரெக்டா மலையாளிக்கு என்ன தேவையோ அதை வாங்கிக்கிட்டான். நீ தமிழன் தமிழன்னு பேசி தமிழனுக்கு துரோகம் பண்ணியிருக்கு. கன்னியாகுமரிக்கு என்ன முப்பது நாற்பது கிலோமீட்டர் தானே வித்தியாசம் விழுங்கத்துக்கும் இதுக்கும்.
ஆமா.
இப்படி இந்த டிஸ்டன்ஸா போட்டோம்னா
ஆமா, உண்மைதான்.
அந்த நாற்பது கிலோமீட்டருக்குள்ள வந்து ஒன்று வரும்போது அங்கிருந்து இன்னும் சொல்ல போயாச்சுன்னா கொல்லம், திருவனந்தபுரம், இங்க வந்து கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, இந்த அஞ்சுலயும் உள்ள எல்லா மீனவனும் கிறிஸ்தவம் தானே.
ஆமா.
அப்ப இங்க உள்ள மீனவன் மட்டும் டெவலப்மெண்ட்டுக்கு எதிராக நிற்கிறான், அங்க உள்ள கிறிஸ்தவ மீனவன் போறது இல்லை. அப்ப மத அரசியலுக்காக அடிபணிந்து பல ஊர்கள் இன்னைக்கு வந்து கஷ்டத்தில் இருக்கிறது என்றால் அதற்கு திராவிட அமைப்புகள் தான் பொறுப்பெடுக்க வேண்டும்.
காரணம் எடுக்கணும்.
ஸோ ஹியூமன் ரிசோர்ஸுங்கக்கூடியதை மத அரசியலுக்காகவும் வேற அரசியலுக்காகவும் சாக்ரிஃபைஸ் பண்றீங்க.
ம். கண்டிப்பாக.
உங்க கமிஷனுக்காகவும் உங்க சொத்து வாங்குறதுக்காக வேண்டி எந்த டெவலப்மெண்ட்டையும் எங்கேயும் கொண்டு வரதில்லை. அப்போ எப்படி இங்கே வந்து உங்களுக்கு ஒரு டெவலப்மெண்ட்டுங்கக்கூடியது வரும்? அர்பன் பிளானிங் சரியில்லை, தெரிஞ்ச விஷயம்தான். நான் தான் சொன்னேன், பெங்களூரு ஹைதராபாத்தை கம்பேர் பண்ணுங்க, கவர்மெண்ட்டோட இன்வெஸ்ட்மெண்ட் என்னங்க?
கரெக்ட்.
இங்கே கவர்மெண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் என்ன பெருசாக ஒன்றும் இல்லை.
பெருசா ஒன்றும் கிடையாது.
மேக்சிமம் இங்கே உள்ள ஆந்திரப்ரனியர்ஸ் தான் அதை தூக்கி நிறுத்தினது தமிழ்நாட்டில்.
கரெக்ட். கரெக்ட்.
கவர்மெண்ட்டுக்குள்ள அங்கெல்லாம் it's a government driven, Chandrababu Naidu driven development, no doubt about it. அதனால தான் நம்ம என்ன சொல்றோம் அப்படிங்கன்னா, திராவிடம் என்பது தமிழகத்தை புதைகுழியில் தள்ளக்கூடிய ஒரு சித்தாந்தம். இந்த லட்சணத்துல அறிக்கை வேற இவர் இவர் இடையில சொல்லிக்கிட்டு இருக்கார்.
இப்ப கூட சொல்லியிருக்காரு, ரெண்டு நாளைக்கு முன்னாடி சொல்லியிருக்காரு.
ஆமா, ரெண்டு நாளைக்கு முன்னாடி வேற, உலகத்தில் உள்ள நாடுகளெல்லாம் தமிழ்நாட்டு வளர்ச்சியை பார்த்து ஆஹா என்று பெரு பெருமிதப்படுகிறதா. அதை அவங்க மந்திரியே சொல்ல மாட்டேங்கிறாரு.
ம்.
இப்ப எதுக்கு இந்த மாதிரி? அதுக்கப்புறம் இந்தியாவுக்கு போட்டி வேற மாநிலங்கள் இல்லை, வேற நாடுகள் தான் அப்படின்னு சொல்லி வேற ஒரு மந்திரி
ஆமா, வேற நாடுகள் தான். இந்த டிஆர்பி ராஜா அடிக்கடி சொல்லிட்டு இருக்காரு.
அடிக்கடி சொல்லிக்கிட்டு இருக்கிறது. இப்ப இப்ப இவர் இப்படி சொல்லியிருக்காரு, இப்ப அவர்கிட்ட போய் கேளுங்க. அப்ப அவர் இப்ப பழனிவேல்ராஜன் சொன்னது சரியா, அவர் சொன்னது சரியா?
இந்தியாவிலேயே முதல் மாயான மாநிலம் தமிழகம் தான் தொழில்துறையிலன்னு இப்ப ஸ்டாலின் சொல்லியிருக்காரு.
ஆமா, ஸ்டாலின் வேற. எதுக்கு இது? நமக்கு ஒரு தண்ணி அமுக்குற மிஷின்லயே ரெண்டாவது நாள் தண்ணி வர மாட்டேங்குது.
ரெண்டாவது நாள் இல்ல, கொஞ்ச நேரத்திலேயே.
அன்னைக்கே திறந்து வச்ச கொஞ்ச நேரத்திலேயே அதுல திருப்பி தண்ணி வர மாட்டேங்குது.
ஆமா.
தண்ணி வராத பைப்பை வச்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு எதுக்கு இந்த பேச்செல்லாம்?